Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி குக்கர்லேயே வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுவே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு வந்து சூப்பராக இருக்குங்க. ஓரளவுக்கு கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்ல சுருளை வதக்கணும், அப்போ தான் அந்த சிக்கன் குழம்புக்கு டேஸ்டே வரும். நல்ல சுருளை வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்களா, ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே வருது பாருங்க. இந்த அளவுக்கு வதக்கணும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்க, ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற மாதிரி அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா காரசாரமாக சூப்பராக. இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனைலாம் போகி நல்லா சுருளை வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கலருக்காக ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் மல்லித்தூள் மிளகாய் தூள் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக உங்களோட காரத்துக்கு ஏற்றாப்புல அரை டேபிள் ஸ்பூனோ 1 டேபிள் ஸ்பூனோ மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எப்போதுமே நான்வெஜ்ஜை பொறுத்தளவு இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா இதெல்லாம் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற 1 கிலோ நாட்டுக்கோழி கறியை வந்து சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி அப்படிங்கும்போது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். இதுவே நீங்கள் பிராய்லர் கோழி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டக்குன்னு வெந்துடும். சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு 5 நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி பெரட்டிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. நம்ம வந்து இது கூட ஒரு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். அந்த பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த பேஸ்ட்டு செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் திருகின தேங்காய், 4-5 முந்திரி பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கசகசா, இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்ல பேஸ்டாட்டம் மையாக அரைச்சி நம்ம மூடி போட்டு வேக வச்சிருக்கிற இந்த சிக்கன் கூட சேர்த்துடலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை செமி கிரேவி மாதிரி திக்காக வேணும் அப்படின்னா வந்து கொஞ்சமாக அளவாக தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான கன்சிஸ்டன்சி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து கரெக்டாக சேர்க்கணும். நீங்கள் வந்து கூட சேர்த்தாலும் பிரச்சனை, குறைச்சலாக சேர்த்தாலும் சிக்கனில் உப்பு ஏறாமல் நல்லா இருக்காது. அதனால கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குக்கரை மூடி 2 விசில் விட போகிறோம். இதுவே வந்து நீங்கள் பிராய்லர் சிக்கன் அப்படின்னா ஒரு விசில் விட்டாலே போதும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். குக்கரில் ஆவி குறைஞ்சதுக்கு அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடே கம கம கமன்னு சிக்கன் குழம்போட வாசம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி. ஸோ பாருங்க, பார்க்கும்போதே நாக்கு ஊறுது, அந்த அளவுக்கு டெம்டிங்காக இருக்குது. கன்சிஸ்டன்சியும் பாருங்க, நல்லா திக்காக சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டில் செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம Sugans cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.